இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் மக்கள் மத்தியில் அதிக கவனத்தை ஈர்த்துட்டு வர சீரியல்களில் ஒன்று சிறகடிக்க ஆசை. இந்த சீரியலில் ரோஹிணியோட தோழியாக நடிச்சிட்டு வரவங்க தான் ஸ்ருதி நாராயணன். சில நாட்களுக்கு முன்னாடி அவங்களோட மோசமான வீடியோ ஒன்று லீக் ஆகி பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. இதை தொடர்ந்து சோஷியல் மீடியாவில் சில விஷயங்களை பற்றி பகிர்ந்துட்டு வராங்க ஸ்ருதி. தற்பொழுது அவங்களோட ஃபோட்டோ பதிவில் வாழ்க்கையில் நம்ம கடக்கிற பல மைல்ஸ்டோன்கள் சின்னதாக தெரிஞ்சாலும் அது வலிமையான வெற்றி பாதைக்கு வழிவகுக்கும். நெகட்டிவிட்டிகளை இக்னோர் செஞ்சுட்டு தொடர்ந்து போராடணும். பேசுகிற வாய் நம்மளை பற்றி தவறாக தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் நீங்கள் முன்னேறிக்கிட்டே இருந்தால் தான் வெற்றி பெற முடியும் அப்படின்ற கருத்தை சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.